தெய்வீக மனம் அப்படின்ற ஒரு விஷயம் அருமையாக இருக்கும். அந்த தெய்வீக மனம் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல நறுமணத்தை கொடுக்கும். அப்போ இந்த நான்கு பொருட்களையும் நம்ம போட்டு கடல் தண்ணி இருந்துச்சுனாக்க நீங்கள் கடல் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம்.
இது என்னென்ன பொருட்கள் மருந்துகள் சொல்றீங்க?
அதாவது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசாங்க பவுடர், அடுத்து வந்து பச்சை கற்பூரம், தசாங்க பவுடர் ஒரு பாக்கெட்டு, தசாங்க பச்சை கற்பூரம் ஒரு ஐம்பது கிராம், அடுத்து மஞ்சத்தூள் ஒரு ஐம்பது கிராம், அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கல் உப்பு கொஞ்சோண்டு. இதை எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கி மொத்தமாக ஒன்றா போட்டாலும் கலந்துடக்கூடாது. இந்த ஒரு பாக்கெட் வாங்குறீங்கன்னா அது ஒரு நாலு தரம் அஞ்சு தரம் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் நீங்கள் வந்து பச்சை கற்பூரம் வாங்கினீங்கன்னாக்கும் அதுவும் நாலு ஒரு அஞ்சு பத்து முறை கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். பச்சை கற்பூரம் நீங்கள் வந்து வீட்டில் பயன்படுத்துனீங்கன்னாக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் அனைத்தும் வெளியே போய் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளே உள்ளே வரும். வைப்ரேஷன் அப்படின்ற விஷயம் நன்றாகவே தெரியும் நம்மளுக்கு. அப்போ சூடத்தை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு பத்து ஐம்பது எச்சா இருந்தாலும் நம்ம வந்து பச்சை கற்பூரத்தை நம்ம வந்து வீட்டில் வச்சிருக்கும் போது நல்ல விஷயங்களை இழுத்து கொடுக்கும். பண வரவுகள் எல்லாத்துக்குமே இந்த பச்சை கற்பூரம் அப்படின்ற ஒரு விஷயம் நன்றாகவே இருக்கும். இந்த விஷயத்தை நீங்கள் வந்து போட்டு வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து மாப் போட்டு தொடச்சிட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்கு நீங்கள் ஏற்பாடு செஞ்சு சாமி கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இங்கே வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ராகு கேதுவோட தாக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் கொடுக்கும். இதன் பிறகு நீங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு அந்த ராகு கேதுவோட தாக்கத்தை நீங்கள் குறைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் மேற்கொண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுடைய ஜாதகத்தை வச்சு தான் அதை வந்து ஆட் பண்ண முடியும். இருந்தாலும் சில சொல்யூஷன் உங்களுக்கு கொடுக்குறோம். அந்த சொல்யூஷனை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத பயன்படுத்தி பாருங்கள். அது உங்களுக்கு ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டாகவே இருக்கும். ஒரு தேங்காய் ஒன்று வாங்கிக்கிங்க. தேங்காய் ஒன்று வாங்கி பின்னாடி இருக்க குடுமியை பிச்சு எடுத்துட்டு ஒரு மூணு கன்று வரும். அதில் அந்த மூணு கண்ணில் இருக்கக்கூடிய ஒரு கண்ணை ஓட்டை போட்டு அதில் இருக்கக்கூடிய தண்ணியை பூராத்தையும் நீங்கள் எடுத்துடலாம். எடுத்துட்டு அதுக்குள்ளே என்ன பொருட்கள் நீங்கள் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் வெள்ளை உளுந்து, கொள்ளு பயிர், இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போட்டு அதை வந்து கொஞ்சோண்டு கோதுமை மாவு இருந்துச்சுனாக்கும் அதை எடுத்து அதை மேலே வச்சு லாக் பண்ணிடணும். அதை லாக் பண்ணிவிட்டு இரவு எட்டு மணிக்கு மேலே பத்து மணிக்கு உள்ளே, இரவு எட்டு டு பத்துக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு சூடம் ஒன்று வாங்கி அதுக்கு மேலே வச்சு அது வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேர்த்தையும் நிற்க வச்சு நீங்கள் அதை வந்து நீங்கள் வந்து ரைட்டில் மூணு சுற்றும் லெஃப்டில் மூணு சுற்றும் சுற்றி வீட்டுக்கு வெளியே வந்து வீட்டையும் ரைட்டில் மூணு சுற்றும் லெஃப்டில் மூணு சுற்று சுற்றி அதை கொண்டு போய் நீங்கள் வந்து வீட்டுக்கு வெளியே அந்த சூடத்தை வச்சுட்டு அந்த தேங்காயை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பக்கத்தில் நீங்கள் வந்து இருக்கக்கூடிய அந்த முச்சந்தி அப்படின்ற ஒரு விஷயத்தை மூணு ரோடு சேர்ந்ததான் முச்சந்தி.
நாலு ரோ ரோடு சேர்றதெல்லாம் முச்சந்தி கிடையாது. மூன்று ரோடுகள் சேரக்கூடிய அந்த முக்கில் கொண்டு போய் இந்த தேங்காயை வந்து வேகமாக அடித்து உடைச்சிட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்து கைகால் அலம்பிட்டு வீட்டுக்குள்ளே போய்க்கணும். இதை நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து செய்ய வேண்டும். இந்த தேங்காயில் நீங்கள் வந்து போடக்கூடிய அந்த விஷயங்கள் அனைத்தையுமே நீங்கள் வந்து போட்டுட்டு தரையில் மட்டும் நீங்கள் வைக்கக்கூடாது. தரையில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் இல்லை. அந்த தேங்காயை நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கும் ஒரு டேபிளில் வச்சுக்கலாம். எட்டு மணிக்கு நீங்கள் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டேபிளில் வச்சிடலாம். சுற்றி முடித்த பிறகு அதை கரெக்டாக நீங்கள் கொண்டு போய் உடைச்சிட்டு வந்த வந்து வீட்டுக்கு வந்து கை கால் அலம்பிட்டு தான் வீட்டுக்குள்ளே போகணும். நான் வீட்டுக்கு அதாவது உடைக்கிறதுக்கு போகிறோம், உடைச்சிட்டு ஏதாவது பொருட்கள் வாங்கிட்டு வரோம், அப்படியெல்லாம் வாங்கக்கூடாது. உடைச்சிங்கன்னா அந்த வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு நேராக வந்து கை கால் அலம்பிட்டு தான் வீட்டுக்குள்ளே போகணும். எந்த ஒரு பொருட்களையும் நீங்கள் வந்து கடைக்கு போய் வாங்கக்கூடாது. அனைத்தையுமே நீங்கள் முன்னாடியே வாங்கி வச்சுட்டா இந்த வேலையை செஞ்சுட்டு வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டும். சரிங்களா? இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணினீங்கனாலே உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட விஷயங்கள் அப்படின்றது அங்கே வந்து வெளியே போய் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படின்றது நன்றாகவே உங்களுக்கு தெரிய வரும். சரிங்களா? ஓகே, இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. உங்களுக்கு இந்த ஒன்றரை டு மூணுக்குள்ளே உங்களுக்கு வந்து அதற்குண்டான விளக்கங்கள் அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும்.
அருமையான தகவல்.